ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்கேம்ட்ரா திவ்யாவை என்னுடைய தங்கச்சியாவை நான் கூட பிறக்காத அக்கா, எங்களுடைய நட்பு காலகாலத்துக்கும் இருக்கும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் உக்காந்துக்கின்னு திவ்யாவை பற்றி குறை சொன்னிக்கின்னு இருக்கிறாங்க. அப்போ நேற்று பார்த்தது எல்லாமே நடிப்பா. அது மட்டும் இல்லை, ஸ்கேம்ட்ரா பணப்பெட்டி எடுக்கிறதா இருந்தாங்க போல இருக்கு. கடைசியில் வினோத் அவங்க எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு பணப்பெட்டியை எடுத்ததுனால ஸ்கேம்ட்ராவோட பணப்பெட்டி கனவு அல்வாவோட போயிடுது. ஸ்கேம்ட்ரா பணப்பெட்டி கிட்ட வராமல் இருக்க காரணம் என்னன்னு பார்த்தா எல்லாரையும் எடுக்க வேணாம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு கடைசியில் பிக் பாஸ் ஒரு லம்பான பெரிய தொகையை வச்சுட்டு யாருமே எடுக்காம இருக்கக்குள்ள இவங்க போய் அந்த பணப்பெட்டியை எடுத்துன்னு போலான்ற ஐடியாவில் இருந்திருந்தாங்க போல இருக்கு. அதனால தான் பணப்பெட்டி கிட்டேயே வராம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சீனை போட்டுக்கிட்டு எனக்கு பணப்பெட்டி எடுக்கிற ஐடியா இல்லை அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளேயே எவனாவது பணப்பெட்டியை எடுத்துட போறான் அப்படின்ற வெது வெதுன்னு வெக்கையில இருந்தாங்க போல இருக்கு. அதை தான் இப்போ புருஷன் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் பணப்பெட்டி எடுக்கிற ஐடியாவில் தான்டா இருந்தேன், அப்போ பார்த்து என்னை குத்தி காட்டுற மாதிரி இந்த திவ்யா ஒரு பாட்டை பாடனாடா, அந்த பாட்டை கேட்ட உடனே என்னை நோக்கி தான் அவ பாடுறான்னு நினைச்சு நான் அந்த பணப்பெட்டியை எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க சாண்ட்ரா. என்ன பாட்டு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா காசு பணம் துட்டு மணி மணி பாட்டுல வர அந்த பாட்டை தான் பாடியிருக்காங்க. வீட்டில் யாராவது எந்த பாட்டு பாடினாலும் அது சாண்ட்ராவுக்கு பாடுற பாட்டு தான் அப்படின்ட்டு இவங்களே நினைச்சுக்கிறாங்க. ஏற்கனவே கனிக்கிட்ட போயிட்டு தன்னுடைய குழந்தைய பத்தி பாடியிருக்காங்க அப்படின்ட்டு சண்டையை போட்டாங்க. இப்போ என்னடான்னா திவ்யா பாட்டு பாடுறதுனால என்னால பணப்பெட்டி எடுக்க முடியல அப்படின்ட்டு ஒரு போடு போடுறாங்க. இவங்களுக்கு ஏதோ மண்டையில கோளாறு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க பிரஜன். அவ எனக்காக தான் அந்த பாட்டை பாடி நான் பணப்பெட்டி எடுக்கக்குள்ள என்னை அசிங்கப்படுத்தணும்னு ஐடியாவில் இருந்தா நல்ல வேளை நான் பணப்பெட்டியை எடுக்கல, பணப்பெட்டி எடுக்காததுக்கான காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லி பிரஜன் கிட்ட குமுறி குமுறி அழுகுறாங்க சாண்ட்ரா. பிரஜனோ யார் என்ன பாடனா என்ன, என்ன சொன்னா என்ன, நீ பணப்பெட்டியை எடுத்துருக்கணும், எடுக்காம விட்டியே அப்படின்ட்டு அவரும் ஃபீல் பண்ணி சொல்ல, இதை கேட்ட ஸ்கேண்ட்ராவும் ஆமா நான் எடுத்துருக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் அழுவ, இதை வேற கேமரா சைடு வாங்கி சைடு வாங்கி வேற இவங்களை ஷூட் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திவ்யாவை நான் ஒருபோதும் இது வரைக்கும் கேவலப்படுத்தவே இல்லை, அவ தான் என்னை புரிஞ்சிக்காம உன்னை போய் அவ கூட நான் சேர்த்து வச்சு பேசுவேனா, நான்லாம் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பவும் டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸ்கேம்ரா. சீக்கிரமா வெளியே போனாங்கன்னா ஒரு 5% நல்ல பேர் மக்கள்கிட்ட இருக்கு, அதையும் கெடுத்துக்கின்னு புருஷன் பொண்டாட்டி இப்போ ரெண்டு பேரும் வெளியே போக போறாங்க. மட்டும் இல்லை, இவங்களை யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அதையெல்லாம் வெளியே போய் பார்த்துட்டு வந்து நான் அப்படி பண்ணலை, நான் ஒருபோதும் அப்படி பேசலை அப்படின்ட்டு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரம்யா கிட்ட ரம்யா அடிச்சு பேசின உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகி நேராக அமித் கிட்ட வந்தாங்க. அமித்தும் கொஞ்சம் கூட பேசல. அவரும் நீ இப்படிதான் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே அதையும் மழுப்பி ஏதோ சமாதானப்படுத்தி மன்னிப்புலாம் கேட்டு அவரையும் வந்து தன் பக்கம் இழுக்க ஆரம்பிச்சாங்க சாண்ட்ரா. அடுத்து வியானா கிட்ட போய் கேட்கவே இல்லை ரெஸ்ட் ரூம்ல நான் அப்படி பேசினேன்ட்டு. ஏன்னா அவங்க பேசுனது உண்மை, அதை கேட்டா இன்னும் வந்து செருப்படி வாங்கிக்க போறாங்க அப்படின்ட்டு அதையும் கேட்கல. ஒரே பொய் பழியா பொழிக்கின்னு ஒரே பொய்யை பேசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்கேம்ட்ராக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல பாடம் புகட்ட போறாங்க இந்த பிக் பாஸ் சீசன் முடியறதுக்குள்ள. ஏற்கனவே பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் சாண்ட்ராவை கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ திருப்பியும் திவ்யா கதையை இழுத்து இன்னும் செருப்படி வாங்கி கட்டிக்க போகிறாங்க. சாண்ட்ரா திவ்யா மேலே அவ்வளோ வன்மத்தை வச்சுக்கிட்டு திவ்யா கிட்ட போய் நடிக்கிறத மக்களே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.